வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் ஏபிசி பணியாரம் பண்ண போகிறோம். அதுக்கு ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூன்று மூன்று விதமாக செய்ய போகிறோம் பணியாரம். அதுக்கு மா, சீனி. வாங்க இதை என்னென்னு செய்யணும்னு பார்க்கலாம். ஆப்பிளை வந்து முதல்ல அரைச்சி எடுக்க போகிறோம். ஆப்பிள் ஃபுல்லாக அரைச்சாச்சு. இப்போ இதால் ஒன் கப் மா போட்டிருக்கிறேன். போட்டு குழைக்கிற நேரம் பார்த்து மாவை போட்டு குழைப்போம். ஒன் ஒன் கப் மா, இதில் அரை கப் சீனி போட்டுட்டு இதை ஊற்றி ஆப்பிளை ஊற்றி குழைப்போம். அரைச்ச ஆப்பிள் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், கொஞ்சம் உப்பு போட்டு சுகரை வந்து அரைவாசியில் அரைவாசி தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஆப்பிள் வந்து இனிப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்து கொஞ்சமாக போடலாம். ஆப்பிளை அரைச்சி மாவில் குழைச்சி வச்சாச்சு. இப்போ கேரட் கேரட் அரைச்சிருக்கு. இப்போ மா, உப்பு, பேக்கிங் பவுடர், சீனி எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த மா கேரட் கிழவையை இதுக்குள்ள ஊற்றி கலந்து வைப்போம். கேரட்டும் மா போட்டு குழைச்சி வச்சாச்சு. இப்போ பீட்ரூட், அதுக்கு மா, பேக்கிங் பவுடர், உப்பு, சீனி போட்டாச்சு. பீட்ரூட்டும் அரைச்சி வச்சிருக்கு. இப்போ இதையும் குழைச்சி வைக்கலாம். பீட்ரூட் கலவையும் குழைச்சி வச்சாச்சு. பீட்ரூட், கேரட், ஆப்பிள் இது ஒரு ஒரு மணித்தியாலம் ஊறட்டும். அதுக்கு பிறகு பொரிக்கலாம். ஆப்பிள் பணியாரம் செய்ய போகிற முதல் முதல் ஆப்பிள் செய்வோம். இப்போ இந்த கேரட், கடைசியாக பீட்ரூட். இது இது இப்போ ஒரு மணித்தியாலம் மூடிட்டு எண்ணெய் கொதித்து கொண்டிருக்கு. இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி போடுவோம். சிம்மில் வச்சா தான் வேகும். கொஞ்சமாக போட்டு பார்ப்போம். ம் பொரியுது. இப்போ இது சாடுவா தண்ணி கையில் இதண்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி போடுறேன். அடுப்பை சிம்மில் வைங்க. ஊரில் நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்வோம். அது அதே அதே மெத்தட் தான். பணியா பனங்காய் பணியாரத்தை பல்பெடுத்து மா போட்டு குழைச்சிதுன்ற மாதிரி இது ஆப்பிளில் சின்ன சின்ன இதாக போட வேண்டிய.
தண்ணி ஒன்றும் சேர்க்கையில் அந்த ஆப்பிள்ட பல்பில் தான் மாவை குழச்சி வச்சது. அடுப்பை சிம்மில் வச்சா தான் நின்று வேகும் அது உள்ளுக்குள்ளே. ஒரு தடவையிலே எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா பொரிய விட்டு எடுப்போம். ஆப்பிள் பணியாரம் ஆப்பிள் பணியாரம் ரெடி ஆயிட்டு இதை எடுத்து போட்டு இனி கேரட் பணியாரத்தை போடுவோம். கேரட் கிளவியை போடுவோம். இப்போ கேரட் இதை போடுவேன். அதையும் சின்ன சின்னதாக உருட்டி உருட்டி சிம்மில் தான் அடுப்பு வச்சுருக்கிறேன். கேரட் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ எடுப்போம். இப்போ பீட்ரூட் பீட்ரூட் பணியாரம் செய்வோம். கையை சாடுவா நினச்சிட்டு தாண்டா ஈஸியாக போடணும். பீட்ரூட் பணியாரம் போட்டாச்சு. இது நல்லா பொரிய விட்டு எடுப்போம். பீட்ரூட் வந்து பச்சையாக போடாமல் சாடுவா அவிச்சு போட்டு போட்டால் அந்த பச்சை வாடை போயிடும். நான் கொஞ்சம் அவிச்சு போட்டு தான் போட்டேன். நான் நல்லா பச்சை வாடை வடிக்காது, நல்லா இருக்கும். பீட்ரூட் பணியாரம் செய்தாச்சு. இப்போ இதை எடுப்போம். A B C பணியாரம் ரெடி. Apple, beetroot, carrot ஹெல்த்தியானது. நீங்களும் செய்து பாருங்க. இனிப்பு குறைவாக தான் எல்லாத்துக்கும் போட்டது. செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
இது பீட்ரூட் பீட்ரூட் வந்து கொஞ்சம் அவிச்சு போட்டு போட்டால் அந்த பச்சை வாடை அடிக்காது. மற்றபடி கேரட்டும் ஆப்பிளும் நார்மலாக போடலாம். தண்ணி ஒன்றும் விடாமல் அரைச்சிட்டு மாவோட கலந்து சுட வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.